Hi, welcome to my channel vinokarthi. இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி 1 kg தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நாங்கள் எப்போவுமே பிரியாணிக்கு இந்த பாத்திரத்தில் தான் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து தம் போடுற பிரியாணி தான் செய்ய போகிறோம், குக்கர் கிடையாது. 50 ml நெய் ஊற்றிக்கலாம். 200 ml வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன், அதை கழுவி மிக்சியில் போட்டுக்கலாம். இது நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இந்த எண்ணெயோட வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாவும் ஆனியனும் நல்லா வதங்கினதுக்கப்புறம்
தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா நம்ம கிளறிக்கலாம். நல்லா வதங்கினோடனே புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். உங்களுக்கே தெரியும் அது கலர் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து புதினா கொத்தமல்லி ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான். காஷ்மீர் சில்லி, ஆச்சியில் வந்து காஷ்மீர் சில்லி இருக்கும்ல, அதை ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, 2 ஸ்பூன் வந்து மல்லி, உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு கிளறிக்கலாம். மசாலா பொடி போட்டோன்னே நமக்கு கீழே பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடுப்பை சிம்மிலே வச்சு கிண்டுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் எனக்கு எல்லாமே ஆக்சுவலாக கரெக்டாக தான் இருக்குது. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு, ஏன் இஞ்சி பூண்டு கடைசியாக போட்டோன்னா, ஃபஸ்ட்டே போட்டோன்னா நம்மளோட பிரியாணி சட்டியில் ஒட்டிகிட்டே இருக்கும், கீழே கிண்ட அடி பிடிச்சிட்டே இருக்கும். அதுக்காக கடைசியாக அந்த மிக்சி ஜாரில் இந்த இஞ்சி பூண்டு அரைச்சதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் பிரியாணி மசாலா வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன், மசாலா எப்படி அரைக்கணும்னு. தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் 10 ரூபா தயிரும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் வேண்டவங்க யூஸ் பண்ணுங்கள், நான் ஆனால் இதில் லெமன் ஊற்றலை. இன்னைக்கு 1 kg chicken கழுவி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
கீழே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அதனால ஃபஸ்ட்டு கிண்டிகிட்டே இருக்கேன். நல்லா சிக்கனும் மசாலாவும் கலந்தாச்சு. இந்த சட்டியில் ஒரு சட்டி நான் அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து 1.5 சட்டி தண்ணி ஊற்றுறேன். எனக்கு எப்போவுமே இந்த மெஷர்மெண்ட் நான் வச்சுப்பேன். இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் தான் பிரியாணி பண்ணுறேன். சட்டி சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்ருங்க. இப்போ ஒரு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா அந்த பிரியாணி ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும் கொதிக்கலையே. அப்போ தட்டு ஓப்பன் பண்ணிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடுங்க. நல்லா நமக்கு கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நான் 20 நிமிஷம் அரிசியை ஆக்சுவலாக ஊற வச்சுருந்தேன், அதை காமிக்க மறந்துட்டேன். இப்போ நல்லா அரிசியை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரே ஒரு கிளறு மட்டும் கிளறிக்கலாம். கிளறிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னமும் இது வற்றணும். அப்போ தான் ஒரு 20% தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் இதாயிடுச்சு. இப்போ வாழை இலை போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நான் பழைய தோசைக்கல் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதை வந்து தான் நான் அந்த அம்முக்கு யூஸ் பண்ணுவேன். தோசைக்கல்லை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே பிரியாணி சட்டி வச்சுக்கலாம். இப்போ மேலே ஒரு வெயிட்டுக்கு நான் ஒரு தண்ணி பானை வச்சுருக்கேன் ஒரு சட்டியில். ஒரு 20 மினிட்ஸு நார்மலாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா அந்த ப்ரெஷர் எல்லாம் இறங்குனதுக்கப்புறம் அந்த வாழை இலையை எடுத்துருவோம். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அருமையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். ஒரு பட்டு உடையலைங்க, பார்த்தாலே தெரியும் எப்படி இருந்துச்சுன்னு. நீங்களும் வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், எல்லாமே அரைச்சி போடுறது தான். வெறும் பச்சை மிளகாய், மல்லி, கொத்தமல்லி மட்டும் தான் அப்படியே போடுவோம். ஏன் வாய்ஸ் இப்படி இருக்குன்னா எனக்கு வந்து கோல்டு காஃபாக இருக்குது, அதனால தான். சாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.